மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் முப்பத்தி மூன்று. இருள் நிறைந்த இரவு பிரகாசமான அழகிய நட்சத்திரங்களை கொண்ட வானத்தில் நிலவோ ஜொலிக்க நெஞ்சமோ அதனை கண்டு ரசித்தது. காற்றின் வேகமும் மேனியை தழுவி குளுமையூட்ட வானும் மண்ணும் மோகம் கொள்ள போர்த்தி கொள்ளும் போர்வையாயிருந்தது இரவு. தன் விழிகளுக்கு இருளாக இருந்தாலும் நிலவுக்கு மட்டும்தான் தெரியுமாம் அவர்கள் கொண்டாடும் இன்பம் என்னவென்று. அப்படியான அந்த இரவு பொழுதுதான் வாழ்வில் மறக்க முடியாத பொழுதாக அமைய இருந்தது ஆதுரிக்கும் தேவகாந்தனுக்கும். ஆதுரி சம்மந்தம் கூறியதை நம்பாதவனோ மீண்டும் கேட்க, எனக்கு சம்மதம் தாங்க நாணமோடு கூறியவளின் அவனின் நெஞ்சில் சாய்ந்தாள். தேவகாந்தனின் மனமோ தங்களின் முதலிரவு அன்று நீயாக சம்மதித்தால் மட்டுமே நான் தொடுவேன், நீயாக என்னிடம் வருவாய் என்று கூறியது எல்லாம் நினைவுக்கு வர தன்னை அணைத்தவளை நினைத்து உள்ளுக்குள் சிலிர்த்து கொண்டான். தந்தையிடம் வெற்றி கிட்டும் முன் இவளிடம் தனக்கு வெற்றி கிடைத்ததே அவனுக்கு பல மடங்கு ஆணவம் கொண்ட பேரானந்தம். என்னதான் இத்தனை நாட்கள் மனைவியாக இருந்தாலும் அவனின் இதழ் முத்தத்தை அனுபவித்தாலும் இன்று முழுமையாக தன்னை மனைவியாக்கப் போகிறான், தங்களுக்குள் புது உறவு துளிர்விடப் போகிறது என்பதை நினைக்கும் போதே பெண்ணவளுக்கு வெக்கம் தாங்க முடியவில்லை. தன்னிடமிருந்து ஆதுரியை பிரிக்கவே அவனின் முகத்தை பார்க்க முடியாமல் விழிமூடியே இருக்க மூடிய சிப்பி விழிகளின் மீது முத்தம் ஒன்றை வைத்தான். கூச்சத்தோடு முகத்தை திருப்பிக் கொள்ள அவனிடமிருந்து விலகி அறைக்குள் ஓடினாள். படுக்கையின் அருகே வந்தவளுக்கு மேனியெல்லாம் சிலிர்ப்பு, படபடக்கும் உணர்வோடு நின்றாள். தன்னை நெருங்கும் அவனின் மூச்சுக்காற்றும் காலடி ஓசையும் செவி தீண்டவே உள்ளத்தில் படபடப்பு அதிகரித்தது. தந்தையை தவிர எந்த ஒரு ஆண்மகனின் வாசமும் உணராதவளுக்கு இருதயமோ திக் திக்கென்று துடிக்க அவளின் துடிப்பே அவளுக்கு கேட்பதை உணர்ந்தாள். முதுகில் படரும் உஷ்ண காற்றின் விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டவளின் கரங்கள் ஒன்றாக பிசைந்து கொண்டது. தன் பின் நெருங்கி நின்று அணிந்திருந்த மெல்லிய இரவு உடையின் விலக்கி எதையை உரசின வலிமை வலித்த கரங்கள் நாணத்தில் சிலுங்கவே வயிற்றில் பதிந்த அவன் கரங்களோடு தன் கரங்களை மேல் வைத்து கோர்த்து கொண்டது. தான் அவனிடம் ஏமாற்றப்படுகிறோம் என்பது கூட தெரியாமல் சலனம் கொண்ட மனதோடு இருந்தவளோ அந்த நொடியே தன்னையே மறக்கும் நினைப்பில்தான் இருந்தாள் ஆதுரி. தன்னவனின் அதரங்கள் அழுத்தம் முதுகில் பட்டு மயக்கம் கொள்ள வைக்க மெல்ல சினுங்கினாள். அந்த இதமான குளிர்காற்று அவளை வந்து தழுவ அதனைத் தொடர்ந்து அவனின் தாடையும் தன் தோள்பட்டையில் சாய்ந்ததை உணர்ந்தாள். விழிமூடியவாறு கள்வனின் ஒவ்வொரு செய்கையும் ரசித்து சிலிர்த்து கொண்டிருந்தாள். அவனின் அதரங்கள் தன் மேனியில் வருடுவதை நினைக்கையில் அவன் மோகம் அவளுக்குமே தொற்றிக்கொண்டு மென்மையாய் சிலிர்க்க வைக்கும் எண்ணம். ஒற்றை விரல் கொண்டு வருடி அவளின் தாகத்தை அதிகரிக்க சலனம் கொண்ட மங்கை மனம் முற்றிலும் மயங்க ஆரம்பித்தது. அழகா இருக்கு ஆதுரி, அப்படியே அதுவும் இப்பவே உன்னை அள்ளி அணைச்சிக்கணும் போல இருக்கு. உன்னை பார்த்ததுலேருந்து என் மனசுல தோன்ற உணர்ச்சியெல்லாம் புதுசா இருக்கு. உன் அழகுதான் என்னை முதல்ல மயக்குனதே. எனக்கு நீ வேணும்னு ஒவ்வொரு அணுவும் துடிக்குது. இந்த தருணத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். என் தாகத்தை எல்லாம் உன்கிட்ட தீர்த்துக்கணும் போல இருக்கு ஆதுரி. என்னை பொறுத்து கொஞ்ச நேரத்துக்கு ஏத்துக்கிடுவதானே? மனதில் தோன்றிய உணர்வினை ரகசியமாய் செவி தீண்டி காதோரம் முத்தமிட்டு கூறவே சினுங்கலாய் தலையசைத்தாள். அவளுக்குமே அவனின் வார்த்தைகளும் செய்களும் ஒருவித எதிர்பார்ப்பு தூண்ட வைத்தது. அணைப்பினை விலக்கி தன் முன்னே திருப்பியவன் தன் ஒற்றை விரல் கொண்டு மனைவியின் தாடையை பற்றி தன்முகம் காண நிமிர்த்தினான். என்னாச்சி, எப்பவுமே என் கண்ணை பார்த்து அக்னியா பொறிவ, இப்ப பார்க்கவே மாட்டிக்க என்று அவளின் விழிகளில் தெரியும் தாபத்தை கண்டு கேட்டான். சத்தமில்லாமல் புன்னகை சிந்தியவளோ கணவனின் நெஞ்சில் அடைக்க கரத்தினை பற்றி தன்னை காண வைத்து விழித்திறந்து காணவே தன் இதழ்கள் நேராயிருந்த அவளின் நெற்றியின் வகிட்டில் அழுத்தமாய் முத்தம் பதித்தான். சட்டென மனைவியின் வதனம் சிலிர்ப்பதையும் பிறைமுகம் செவ்வானமாய் சிவப்பதையும் கண்டான். உன்னோட இந்த பார்வைதான் என்னை ஒவ்வொரு தடவையும் உன்னை தேட வச்சது. என்னை என்னவோ பண்ணுது ஆதுரி கூறிக்கொண்டே விழிகளில் முத்தமிட்டவனின் அதரங்கள் பிரிந்து வார்த்தைகள் தொடுத்து மயக்கினான். கருவிழிகள் உள்ளுக்குள் சுழல மீண்டும் விழி திறந்தவளின் முன்னே அவனின் முகம்தான். தன்னையே விழிகளுக்குள் அடக்குபவனை காண முடியாது சட்டென நெஞ்சிலே மறுபடியும் சாய்ந்தாள். செவிகளோ கணவனின் துடிப்பில் இருக்கும் காதலை அறிய முயன்றது. அதனை உணர்ந்தே முறியடிக்க நினைத்து வெற்றடியில் அவனின் வலிய கரம் கொடுத்து பூவின் மென்மையைப் போல் படர்ந்து தீண்டினான். கால்கள் தரையில் பதிக்க முடியாது தன்னவன் தழுவலில் சின்னுங்கி தடுமாற நெஞ்சத்தின் மத்தியில் இருந்து பிரித்தெடுத்து கழுத்து வளைவில் முகம் உரச இதழ்களால் முத்தமிட்டான்.
அணிந்திருந்த உடையோ தொந்தரவாய் தெரிய அதனை அவனோ பிரித்தெடுக்கவே எதிர்பாராதவளோ திகைத்து பின் அனுமதி கொடுத்தாள். திருமாங்கல்யம் ஒரு பெண்ணுக்கு எத்தகைய முக்கியமோ அப்படித்தான் ஆடையும். ஆடைகள் கலைந்தால் அவளின் கற்பம் கலைந்தது போல்தான். இதன் மீது எத்தகைய மதிப்பு வைத்திருக்கிறாள் என்பது புரிந்து கொண்டவன் தனக்கு அனுமதி கொடுத்ததில் ஆடைகளை கலைத்து வீசி எறிந்தான். துச்சாதரனாய் அவன் செயல் இருக்க மங்கை அவளுக்கு எங்கே அது புரிய? இச்செய்கையை முடிப்பதற்குள்ளே எண்ணிலடங்காத முத்தங்கள் பரிசளித்திருந்தான். அவள் அணிந்திருந்த சிறு சிறு நகைகளை கூட கலட்ட அவளோ புரியாது அவனை பார்த்தாள். நான் உன்னோட சினுங்களையும் முணுங்கல் சத்தத்தை மட்டும்தான் கேட்கணும் மாயவனாய் மாறி கூறவே அவனின் தீண்டலை சுகமாய் பெற்றுக்கொண்டு சம்மதம் கொடுத்தாள். அவனின் செய்கையில் சிலிர்த்து முத்து வெண்பற்கள் தெரிய மார்பில் கை வைத்து லேசாக சினுங்கல் ஒளியில் தேவ் என்று ஆசையோடு அழைத்தாள். மயக்கத்தில் இருந்தவனுக்கு முதல் முறையாக உரிமை அழைப்பில் அவள் தொடுத்த இந்த வார்த்தை இதயத்தை உருக்க வேறென்ன தன்னோடு சேர்த்து அணைத்தான். இந்த இடைப்பட்ட நாட்களில் பலமுறை இருவருக்கும் இதழ் முத்தங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றோ அதையும் மீறிய ஒன்று நடக்கவே பொக்கிஷமான நினைவாய் தன் மனப்பெட்டகத்துக்குள் புதைத்தாள். என்ன மறுபடியும் ஒரு முறை தேவ் சொல்லுடி என்று ஆசையும் ஏக்கமும் கலந்து கேட்க தேவ் என கூறி அவனின் தோள்பட்டையில் கரம் கொடுத்து கழுத்தோடு கட்டிக்கொண்டு அவளே எக்கி கன்னத்தில் முதல் இதழ் பதித்தாள். அவன் எதிர்பார்த்ததை விட தித்திப்பு இன்று அதிகமாக கிடைக்க போவதை அறிந்தவனோ வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு ஆணவத்தோடு மிதந்தான். வானில் பறக்கும் எண்ணம்தான். தன் பெயரை அவள் வித்தியாசமாக அழைத்து இப்போது வார்த்தையால் கூற தன் உள்ளம் குளிர்வதைப் போல் உணர்ந்தான். ஏனோ மறுபடியும் அதனை கேட்க செவிகள் துடித்தது. அவனுக்குள்ளும் காதல் அரும்பியதை அவனே அறியவில்லை. அடுத்த நொடி அள்ளி அணைத்து அவளோடு படுக்கையில் சரிந்தவன் தன்னவளை மட்டுமல்லாது விளக்கொளியையும் அமர்த்தினான். அரையிருள் வெளிச்சத்தில் மின்மினியைப் போன்று மின்னிய தன்னவளின் தேகம் உணர்ச்சிகளை தூண்டவே தனக்குள் நிறைத்துவிட்டு அள்ளி அணைத்து முத்தங்களை கூட்டினான். மங்கையவளின் பெண்மையை சரணம் கொண்ட மன்னவனுக்கு பேதையவளோ கொடுக்க தயாராகினாள். தேன் ஒன்றும் தராத தித்திப்பு அவளின் இதழில் திகிட்டாது கிடைக்க வண்டாய் மாறிவிட்டான். கரங்கள் நான்கும் பிணைந்து கொள்ள நாவிரல்கள் சேர்ந்து ஈரமுத்தங்கள் பகிர அவனின் ஆடையும் முழுதும் களைய வெட்கம் கொண்டு தேகங்கள் பிணைய பதுவை அவளின் ஒளி செவி தீண்டிய நொடி போதையை கிளறியது. அதரமும் தேகமும் தீண்டலில் உருவான வெப்பத்தில் பற்றி கொண்ட வெண்ணையாய் பெண்ணவள் உருக விழிகளோ சொக்கு கொஞ்சலுக்கோ பஞ்சமில்லாதுதான் போனது.
அவர்களின் அந்த சங்கமம் அந்த அறைக்கு மட்டுமே ரகசியமானது. மேனி முழுவதும் கரங்களும் அதனைத் தொடர்ந்து இதழ்களும் ஊர்வலம் நடத்த தொடங்கியது. பெண்ணவளும் அடங்க போராட ஆண்மையோ துடிக்க இரு உயிர்களும் உருகி வழிய நாணமோ இதற்கிடையில் தோற்று ஒதுங்கித்தான் போனது. தீயாத மோகம் போதாத இரவாக வேண்டுமென உள்ளமோ துடிக்க இருவருமே அவர்களின் உலகத்தில் தொலைந்துதான் போகினர். உன்னுள் நானும் என்னுள் நீயும் கலந்துவிட காமமில்லா காதல் வாழ்க்கை இருக்கா என்ன என்பதை போன்றே தனக்கானவளை தனதாக மாற்றிக்கொண்டான் தேவகாந்தன். தேகமெங்கும் அவன் வருடிய இடம் காயங்களாக ஆனபோதும் இன்பமாய் ஏற்று ஈருடல்கள் ஓருடலாய் மாறியது. மீண்டும் மீண்டும் இணையவே ஆசை துடிக்க கசங்கிய மலரினை போன்றே சிக்கி கசங்கி போனாள் ஆதுரி. தான் கொடுத்த காயங்களை சகித்து தனக்கு இன்பம் கொடுத்த மனைவியை காண வியர்வை துளியில் விழித்திறக்க முடியாது அனத்தவே போதுமென நினைத்து அவனே விலகினான். அவளுக்குமே அதற்கு மேல் முடியாது என்பது புரிய கணவனின் நெஞ்சில் சாய்ந்து கொள்ள அணைத்து கொண்டான். Thanks என்க அவளுக்கோ ஏன் எதற்கு என்று கேட்க வார்த்தைகள் இருந்தாலும் அந்த நொடி பேச முடியவில்லை. அப்படி ஒரு அயர்வு. அசதியில் போர்வையை மூடி ஆதுரி சட்டென உறங்கியதை உணர்ந்தவனோ அவளின் கலைந்த கூந்தலை வருடியவாறு தானும் பிரச்சனைகள் அனைத்து வரையிலும் முடித்துவிட்டு வெற்றிப்படியை எட்ட காத்திருந்தான். நிலவினை காண ஆதவன் விரைவில் வந்துவிட ஐயோ பாவம், அதற்குள் நிலவு பெண்ணும் துயில் கொள்ள மறைந்து விட்டாள். ஏமாற்றம் கொண்ட கதிரவனும் தன் கதிர்களை வீசி கோபத்தை வெளிப்படுத்த பொசுங்கியது என்னவோ எதுவும் அறியாத ஜீவன்கள் தான். ஜன்னல் கதவு என்று அனைத்தும் பூட்டி இருக்க அப்படியிருந்தும் தன் கதிர்களை வீசி புதிதாக சங்கமித்தவர்களை பிரித்து விட்டது. தானே தன் காதலியான நிலவினை காண முடியாது போக நீ மட்டும் இன்ப உல்லாசத்தில் இருப்பதா என்றுதான் ஆதவனின் வெப்ப கதிர்வீச்சு இருந்தது. இருவருமே அதனை உணர்ந்து ஒன்றாகவே விழித்திறக்க ஒருவரை ஒருவர் ஒரு நொடி பார்த்து கொண்டனர். அவளுக்கோ இரவில் நடந்த நிகழ்வின் தாக்கம் இன்னமும் உள்ளுக்குள் இருக்க வாய் திறந்து பேசக்கூட முடியவில்லை. அவளின் முழு சம்மதத்தோடு நடந்ததுதான் என்றாலுமே மனைவியின் மௌனம் அவனை யோசிக்க வைத்தது. ரொம்ப வலிக்குதா? சாரி என்க. அப்படிலாம் இல்லை, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றவளோ அறையிலிருந்த தன் ஆடையை எடுத்து தன்னை மறைத்து கொண்டு குளியலறை சென்றாள். எத்தனையோ விஷயங்கள் இதுநாள் வரை நினைத்து அதனை சாதித்து காட்டிய தேவகாந்தனுக்கு தனக்கு அடங்கவே மாட்டாள் என நினைத்தவளை அடக்கியதுதான் கர்வமும் பெருமையும் உடன் ஆணவமும் சேர சிரித்தான்.
காஃபி ஆர்டர் கொடுக்கவே அது வரவும் தலைக்கு குளித்து ஆதுரி வெளியே வரவும் சரியாக இருந்தது. இந்தா சூடா இருக்கு, குடிச்சிட்டு ரெடியாகு, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் என்றவனும் நெற்றியில் இதழ் பதித்து முத்தம் வைக்கவே கண்மூடி அதனை உள்வாங்கினாள். பின் அவனும் சிறிது நேரம் சென்று வெளியே வர அதற்குள் படுக்கையை சுத்தம் செய்து வைத்து தன் கூந்தலின் ஈரத்தையும் உலர்த்தியிருந்தாள். மனைவியின் மனநிலை இப்போது என்னவாக இருக்கும் என்பதை அறிய நினைத்தே அவளை பின்னிருந்து அணைத்து தோள்பட்டையில் தாடையை வைத்தான். சினுங்கியவளோ, இப்பதானே ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்தோம், எங்க இன்னைக்கு நைட் இங்கிருந்து கிளம்பணும், அதுக்குள்ள என்றவாறு உரச மேலும் சினுங்கி அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம் என்றாள். அவனுக்கும் அதுதானே வேணும். ஓகே, ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து கிளம்ப ரெடி ஆகலாம். உனக்கு இப்போ எல்லாமே ஓகே தானே? வெளியே வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லையே? கேட்டவாறு அவளை ஆராய்வது போல் பார்க்க அர்த்தம் புரிந்தவளோ கன்னத்தில் செல்லமாக அடித்தாள். இதே முன்னிருந்த தேவகாந்தன் என்றால் இந்த நொடி அவளின் கன்னமே பழுத்திருக்கும். செல்லமாக கூட அவனின் கன்னத்தை யாருமே தொட்டதில்லை. இவனுக்கு விவரம் தெரிந்த பின் பெற்ற அன்னையை கூட தொடவிட்டதில்லை. அப்படி இருக்க ஆதுரியை அனுமதித்திருந்தான். தந்தை தன்னிடம் போட்ட சவாலுக்காக ஜெயிக்க என்ன வேண்டுமானாலும் செல்ல தயாராகித்தான் இருந்தான். பின் இருவரும் வெளியே சென்று வீட்டாருக்கு அந்த ஊரில் கிடைக்கும் பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து சேர்ந்தனர். இரவு நேரமும் வந்துவிட அங்கிருந்து கிளம்ப அரைவாசலுக்கு வந்தவளோ திரும்பி படுக்கையைத்தான் கண்டாள் ஆதுரி. என்னாச்சு? அவளின் பார்வையை உணர்ந்து கேட்க நதி வெக்கமோடு கூறினாள். நேற்று என்ஜாய் பண்ணதை விட நம்ம வீட்டில் தினம் தினம் புதுசா எல்லாம் ட்ரை பண்ணலாம் என்று வெக்கமே இல்லாமல் கூற, சி போங்க தேவ், உங்களுக்கு கூச்சங்கிறதே இல்லை செல்லமாக அடித்து அவனின் கரங்களை பற்றி கொண்டு கிளம்பினாள். இருவரும் பிளைட் ஏறி சென்னை வந்து இறங்க விடியும் தருவாயாக இருக்கவே அப்போது வேலன் தான் அவர்களை அழைக்க வந்திருந்தான். வா அண்ணா, வாங்க அண்ணி, ட்ரிப்பெல்லாம் ஓகே தானே? இங்க ரொம்ப நல்லா இருந்தது, புதுசா ரொம்ப விஷயங்களை கத்துக்கிட்டோம் வேலன் என்று புன்னகை முகமாக பேசினாள் ஆதுரி. அவள் புன்னகைக்கும் விதம் அருமையாக அற்புதமாக இருந்தது. திருமணத்திற்கு பின் இன்றுதான் ஆதுரி இப்படி முகமலர பேசுவதை கண்டான் வேலன். இப்ப எங்க போக அண்ணா? நம்ம வீட்டுக்கு போ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆபீஸ் போகணும் என்கவே சரியென கூறி தங்களின் வீட்டுக்கு காரினை செலுத்தினான். அவர்கள் வந்து சேர நன்றாக விடிந்து விடவே வீட்டுக்குள் நுழைந்த இருவரையும் ஹாலில் அமர்ந்திருந்த பெரியவர்கள் கண்டனர். ரெண்டு பேருமே ரொம்ப டயர்டா இருப்பீங்க போல, போய் ரெஸ்ட் எடுங்க என்றதும் மாடி ஏறி அறைக்கு சென்றனர். ஏமா அண்ணி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு என்னமோ ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் தோணுது என்று வேலன் கூற, ஆமாடா மருமக முகமே பிரகாசமா இருக்கு, நீங்க என்னங்க நினைக்கிறீங்க என்று தன் கணவனின் அபிப்பிராயம் கேட்டார் அமராவதி. உன் புள்ள எந்த விஷயத்திலையும் அவ்வளோ சீக்கிரமா நம்ப கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காம்பா, பார்க்கலாம் நான் கொடுக்குற காலம் முடிஞ்சதும் என்ன நடக்க போகுதுன்னு கூறியவாறு அங்கிருந்து எழுந்து சென்றார். இந்த மனுஷனுக்கு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா யோசிக்கிறதே பொழப்பா போச்சு. சரிம்மா, ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்ற வேலன் வேகமாய் கிளம்ப ஆயத்தமானான். தான் இப்போது கண்டதை ஹரிதாவிடம் கூற நினைத்தான். இங்கே அறைக்கு வந்த இருவருமே அயர்வோடு படுக்கையில் சரிய தேவகாந்தனோ நெருங்க முயன்றான். அவளுக்குமே ஆசை இருந்தாலும் உடல் ஒத்து கொடுக்க வேண்டுமே. ரொம்ப டயர்டா இருக்கு தேவ், ரெஸ்ட் வேணும் என்க சரியென விட்டு விலகி கொண்டவனுக்கு ஏதோ உந்துவது போல் தோன்றது. நன்றி.